குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உலக உயிர்கள் அனைத்தும் எல்லா விதமான வளங்களும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக அருள்மிகு அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி பாடல்களும் விளக்கமும். கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. தார் அப்படின்னா பூமாலை, கார் அப்படின்னா மேகம். கொன்றை மாலையும் சண்பக மாலையும் அணிந்து நிற்கும் தில்லையம் பதிநாயகனுக்கும் அவன் ஒரு பாதியாய் நிற்கும் உமைக்கும் மைந்தனே மேகம் போன்ற கருநிற மேனியை உடைய பேரழகு விநாயகரே ஏழுலகையும் பெற்ற சீர் பொருந்திய அபிராமி தாயின் அருளையும் அழகையும் எடுத்து கூறும் இவ்வந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே உறைந்து இருக்க அருள் புரிவாயாக. கரிய நிற யானையின் மேனியை கொண்ட தெய்வ விநாயகர் ஆதலின் காரமர் மேனி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாடல் ஒன்று. நூல் யோகத்தின் முதல் படிக்கு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே. உச்சி திலகம் அப்படின்னா மஞ்சாடி மலர், கடி அப்படின்னா நறுமணம். உதய சூரியனின் செம்மையான கதிரை போலவும் உச்சி திலகம் என்கின்ற செம்மலரை போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தை போலவும் மாதுள மொட்டு போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவுடையவள் என் அபிராமி ஆகும். அவள் கொடி மின்னலை போன்றும் மனம்மிகு குங்கும குழம்பு போன்றும் சிவந்த மேனி உடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணை ஆவாள்.